இன்று சோமவார பிரதோஷம். வருகின்ற புதன்கிழமை தை அமாவாசை நன்னாள். இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ இந்த மூன்று நாட்களில் ஒரு முறை ஏனும் இந்த மணிகர்ணிகா ஸ்துதியை பாராயணம் செய்தாலே போதும். காசிக்கு சென்று உங்களுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் திதி செய்தால் என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலனை பெறலாம். அவ்வளவு சக்தி வாய்ந்த மணிகர்ணிகா ஸ்துதிய அஷ்டகத்தை இந்த பதிவுல எல்லோராலும் இந்த சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடியதை பாராயணம் செய்ய முடியாது என்று நினைத்தால் அதற்கான தமிழ் அர்த்தத்தையும் சேர்த்து நான் ஸ்கிரீன்லேயே தரேன். அந்த தமிழ் அர்த்தத்தை மட்டுமாவது நாளை மறுநாள் கட்டாயம் நீங்கள் உங்களுடைய வீட்டில் பாராயணம் செய்யுங்கள். முன்னோர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற இந்த மணிகர்ணிகா ஸ்துதி கட்டாயம் உங்களுக்கு உதவி புரியும். இப்ப முதல்ல சம்ஸ்கிருதத்தில் இருக்கிறத ஒரு தடவை பாராயணம் செஞ்சிடலாம். அதன் பிறகு அதனுடைய தமிழாக்கத்தையும் நான் சொல்றேன். ஸ்ரீ மணிகர்ணிகாஷ்டகம். त्वत्तीरे मणिकर्णिके हरिहरौ सायुज्यमुक्तिप्रदौ वादन्तौ कुरुतः परस्परमुभौ जन्तोः प्रयाणोत्सवे. मद्रूपो मनुजोऽयमस्तु हरिणा प्रोक्तः शिवस्तक्षणात् तन्मध्यात् भृगुलाञ्छनो गरुडगः पीताम्बरो निर्गतः. इन्द्राद्या त्रिदशा पतन्ति नियतं भोगक्षये ये पुनः जायन्ते मनुजास्ततोऽपि पशवः कीटापतङ्गादयः. ये मातर्मणिकर्णिके तव जले मज्जन्ति निष्कल्मषाः सायुज्येऽपि किरीटकौस्तुभधरा नारायणास्युर्नराः. काशी धन्यतमा विमुक्तनगरी सालङ्कृता गङ्गया तत्रेयं मणिकर्णिका सुखकरी मुक्तिर्हि तत्किङ्करी. स्वर्लोकस्तुलितः सगैव विबुधैः काश्या समं ब्रह्मणा काशीक्षोणितले स्थिता गुरुतरा स्वर्गो लघुत्वं गतः. गङ्गातीरमनुत्तमं हि सकलं तत्रापि काश्युत्तमा तस्यां सा मणिकर्णिकोत्तमतया यत्रेश्वरो मुक्तिदः. देवानामपि दुर्लभं स्थलमिदं पापौघनाशक्षमम् पूर्वोपार्जितपुण्यपुञ्जगमनं पुण्यैर्जनैः प्राप्यते.
दुःखाम्बोधिगतो हि जन्तुनिवगस्तेषां कथं निष्कृतिः ज्ञात्वा तद्दिविरिञ्चिना विरचिता वाराणसी शर्मदा। लोकाः स्वर्गसुखास्ततोऽपि लघवो भोगान्तपातप्रदाः काशी मुक्तिपुरी सदा शिवकरी धर्मार्थमोक्षप्रदा। एको वेणुधरो धराधरधरः श्रीवत्सभूषाधरः योऽप्येकः किल शङ्करो विषधरो गङ्गाधरो माधवः। ये मातर्मणिकर्णिके तव जले मज्जन्ति ते मानवाः रुद्रा वा हरयो भवन्ति भगवस्तेषां बहुत्वं कथम्। त्वत्तीरे मरणं तु मङ्गलकरं देवैरपि साध्यते। चक्रस्थं मनुजं सहस्रनयनैर्द्रष्टुं सदा तत्परः। आयान्तं सविता सहस्रकिरणैः प्रत्युद्गतो भूत्सदा। पुण्योऽसौ वृषभोऽथवा गरुडगः किं मन्दिरं यास्यति। मध्याह्ने मणिकर्णिकास्नपणजं पुण्यं न वक्तुं क्षमः। स्वीयैरब्धशतैर्चतुर्मुखधरो वेदार्थदीक्षा गुरुः। योगाभ्यासबलेन चन्द्रशिखरस्तत्पुण्यपारङ्गतः त्वत्तीरे प्रकरोति सुप्तपुरुषं नारायणं वा शिवम्। कृच्छ्रैर्कोटिशतैः स्वपापनिधनं यच्चाश्वमेधैः फलम् तत्सर्वे मणिकर्णिकास्नपणजे पुण्ये प्रविष्टं भवेत्। स्नात्वा स्तोत्रमिदं नरः पठति चेत् संसारपाथो निधिं तीर्त्वा पल्लववत् प्रयाति सदनं தேஜோமயம் மனஹ. இப்ப இந்த மணிகர்ணிகா ஸ்துதியினுடைய தமிழ் ஆக்கத்தை தெரிஞ்சுக்கலாம். உங்களால இந்த சம்ஸ்கிருதத்தில் இருக்கக்கூடியதை பாராயணம் செய்ய முடியவில்லை என்றாலும் நாலு நாலு வரியில் உள்ள தமிழில் உங்களுக்காக அர்த்தம் கொடுக்கப்பட்டிருக்க அந்த அர்த்தத்தையாவது கூறுங்கள். இந்த மணிகர்ணிகா ஸ்துதியை பாராயணம் செய்த பலன் கிடைக்கும். பித்ரு தோஷம் நீக்கும் மணிகர்ணிகா அஷ்டகத்தினுடைய தமிழ் வடிவம். மங்கள வடிவினலே மணிகர்ணிகா தேவியே, சங்கரனும் பாலவனும் கங்கைதனில் வாக்குதிர்க்க தெளிவான ஆன்மாவாய் தேகமதை ஆக்கிடவே ஒளிர்பவளே, உன் நீரில் உள்ளத்தை வைக்கின்றோ.
இந்திரனும் தேவருமே விண்ணுலகில் இடம் தேட எந்திர மனிதர் போல் இப்புவிக்கு திரும்பிடவே மாசுதனை களைகின்ற சக்தி நீராய் உன் வடிவம் வாசுதேவன் உடன் சேர வைத்திடும் மணி தேவி. காசியின் திருக்காட்சி கங்கையவள் கைவண்ணம் பேசிடவோ வார்த்தை இல்லை புகழ்தேவி மணியவளே. முக்திக்கு ஓர் உலகை முதற்காசி எடை போட சக்தி பெற்ற காசி மேலே சொர்க்கமும் புவி கீழே. பரமனின் காவடியும் பாவங்களை இடமாக பிரமனும் போற்றிடும் மணிகர்ணி மகத்துவத்தாய் கங்கை கரை எல்லாம் கரையிலா தலமாக இங்கே செய் பூசணைக்கும் சென்மம் சுத்தமாகிவிடும். நான்முகன் தந்திட்ட வாராணசி நாற்பாவம் துன்பமதும் துரத்திவிடும் தளத்த மதுவாய் நின்றிடவே. போகத்தின் விலை நிலமாய் சொர்க்க நகர் போகாத காமத்தை போக்கி ஓர் உணர்வு தரு. குழல் தாங்கி மலையெடுத்து அரவமும் அணிந்தவரும் விழலாய் பாவம் போக்கும் கங்காதரனும் ஒருவரே. மங்கள மணி கர்ணிகைதனில் நன்னீராட்டு ஓரும் சங்கரனாய் சங்கு சங்கரனாய் உரு எடுப்பவரே. மணிகர்ணிகா தேவியே, ஆன்மா உறைவிடமாய் மண் வாழ்வோர் வைப்பதும் பாதத்திலே பார்க்கின்றான் இந்திரனும் பார்த்திடவார் உன் புகழை. கருடனாய் நந்தியாய் மாறுவோரை ஒளிக்கடவுள் நோக்குகிறான். தேவரும் மூவருமே நாப்பாட நற்கற்பம் கடந்திடுமே. பாவரும் பார்த்தொடுக்க வார்த்தையில்லா புகழ் மகளே. புண்ணியம் உன்னால் சேர்பவரை பரமனும் பங்கஜனும் எண்ணில்லா யோகத்திற்கு ஏற்றிடுவார் சத்தியமே. அஸ்வகுதிரை வேள்வி பயன் அளவிலா அக்கினியை பிசகாது வளர்த்த பலன் அருகினிலே வந்திடுமே. ஒருமுறை மணிகர்ணிகா கதை படிக்க உன் வாழ்வும் ஒளியாகி திருமகளும் நான் முகனும் நீர்காட்சி அருள்வாரே. வருகின்ற புதன்கிழமை தம் தை அமாவாசை என்று எல்லோரும் பாராயணம் செய்து முன்னோர்களுடைய தோஷம் நீங்கி அவர்களுடைய பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெற வேண்டும் என்ற பிரார்த்தனையோட தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நீங்களோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர ஹர சங்கர மகாபெரியவா போற்றி.